மறுமட்டிய இரு சகோதரர்கள். ஒரு மாநிலத்தில் இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பெயர்கள் டிம் மற்றும் ஜார்ஜ். அவர்கள் சிறுவயதிலிருந்தே சோம்பேறிகள். அவர்களின் சோம்பல் பக்கப்போக்கே அவர்களின் சோம்பேறித்தனத்திற்கு காரணமாக இருந்தது. வேலை செய்யச் சொல்லிய உடனே அவர்கள் தூங்கிவிடுவார்கள். டிம் மற்றும் ஜார்ஜின் சோம்பல் பக்கப்போக்கு காரணமாக அவர்களின் தாய் அவர்களால் மிகுந்த ஆவேசமடைந்தார். தன் குழந்தைகளை உழைக்கச் செய்ய என்ன செய்ய வேண்டும் என்று கூட அவர் முடிவெடுக்க முடியவில்லை. ஒரு நாள் டிம் மற்றும் ஜார்ஜ் ஒரு மாமரத்தடியில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தனர். சில நேரத்தில் ஒரு மாங்கனி அவர்களின் நடுவில் விழுந்தது. அவர்களுக்கு சோம்பல் அதிகமாக இருந்ததால் அந்த மாங்கனியை எடுக்கும் முயற்சியையே செய்யவில்லை. அவரை பார்த்த டிம், வணக்கம் மந்திரி அவர்கள், உங்களிடம் ஒரு உதவி கேட்க வேண்டும் என்றார். மந்திரி, எந்த உதவி என்று கேட்டார். உங்களால் முடிந்தால் இந்த மாங்கனியை எடுத்து தர முடியுமா என்று டிம் கேட்டார். மந்திரி அதை கேட்டு ஆச்சரியமாக, இந்த மாங்கனி உங்கள் முன் இருக்கு, நீங்களே எடுத்து கொள்ள முடியாதா என்றார். டிம், அது முடியாது சார். மாங்கனியை எடுப்பதற்கு என்னால் அதிகமாக உழைக்க முடியாது என்றான். இதை கேட்ட மந்திரி மிகவும் கோபமடைந்தார். அவர் மாங்கனியை எடுத்து தராமல் அங்கேயே விட்டு விட்டு சென்றுவிட்டார். பிறகு மந்திரி டிம் மற்றும் ஜார்ஜின் வீட்டுக்குச் சென்று அவர்களின் தாயுடன் பேசினார். உங்கள் மகன்கள் மிகவும் சோம்பேறிகள். அவர்களை மாற்ற என்ன செய்யலாம் என்று நான் அறியவில்லை என்றார். மந்திரி அவர்களை மாளிகைக்கு அழைக்கச் சொல்லி ஒரு வேலை கொடுக்கப்படும் என்று கூறினார். ம நாள் டிம் மற்றும் ஜார்ஜ் மாளிகைக்கு சென்று அரசரை சந்தித்தனர். நாளை முதல் மாளிகையின் ஒரு பகுதியை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று அரசர் கூறினார். ஆனால் அவர்கள் விழிப்பு உணர்வு இன்றி தூங்கிவிட்டதால் அந்த பகுதி திருடப்பட்டது. மறுநாள் மந்திரி கோபமடைந்து, உங்கள் சோம்பேறித்தனத்தால் மாளிகை மிகப்பெரிய இழப்பை சந்தித்துள்ளது. தண்டனையாக சிங்கத்திற்கு உரமாக விடப்படும் என்று கூறினார். அதை கேட்ட டிம் மற்றும் ஜார்ஜ் மன்னரிடம் மன்னிப்பு கேட்டு, நாங்கள் மிகப்பெரிய தவறு செய்தோம். இனி சோம்பல் பக்கப்போக்கை விட்டுவிட்டு உழைப்பாளிகளாக இருப்போம் என்று உறுதியளித்தனர். அரசர் அவர்களின் மன்னிப்பு கோரிக்கையை ஏற்று அவர்களை மன்னித்தார். கதை சொல்லும் நெறி: சோம்பேறித்தனம் தோல்வி மற்றும் பிரச்சினையை ஏற்படுத்தும். உழைப்பு மற்றும் பொறுப்புணர்வு வாழ்க்கையில் வெற்றியையும் நம்பகத்தன்மையையும் தரும்.